நற்றமிழின் நல் உறவுகளே, நல்வரவுகளே, நட்பு திகழ் நல் வணக்கங்கள். இந்த இனிய மாலை பொழுதை எழுச்சி மிகுந்ததாக ஐயா வீரமணி அவர்களுடைய 80வது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற வகையிலே மும்பை திராவிட கழகத்தின் சார்பாக இந்த ஏற்பாடை இங்கே செய்திருக்கிறார்கள். அந்த தோழமை மிகு நண்பர்களுக்கு என்னுடைய நட்பு கலந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து, இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய நட்புக்கும் மரியாதைக்கும் உரிய குமணன் அவர்களே, பேராசிரியர் சமீரா மீரான் அவர்களே, செம்பூர் பகுதியிலே எங்களுக்கு என்றும் தோழமையோடு இருந்து வருகின்ற ரவிச்சந்திரன் அவர்களே, தேவராஜன் அவர்களே, தோழர் ஞான ஐயா பிள்ளை அவர்களே, எழுத்தாளர் மன்றத்தின் இனிய நண்பராகவும் செயல் வீரராகவும் இருந்து வருகின்ற மதுரை பிரதாபன் அவர்களே, ஜெனிமேரி பகுதியிலே திராவிட சிந்தனையோடு இயங்கி வருகின்ற தமிழ்நேசன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற தாராவி பகுதியைச் சேர்ந்த இனிய நண்பர் இதேசா அவர்களே, மற்றும் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றியை சொல்லி வணக்கத்தை சொல்லி, இந்த நேரத்திலே சில செய்திகளை மட்டும் நான் பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த ஏற்பாடை திராவிட கழகத்தின் சார்பாக செய்திருக்கிறார்கள். திராவிடர்கள் தமிழர்கள் என்ற ஒரு பெரிய பாகுபாடு இன்றைக்கு தமிழகத்திலே இருந்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். நமக்கு எதிரி பிராமணன் தான், பாப்பான் தான் என்று சொல்லி பெரியார் காலத்திலே பாப்பானுக்கு எதிராக நாம் செயல்பட்ட காலம் போய் நமக்குள்ளே சில பாப்பான்கள் தோன்றிவிட்டார்கள். இவர்கள் நம்மை திராவிடர்கள் என்றும் தமிழர்கள் என்றும் பிரித்தாளுகின்ற வகையிலே பிராமணர்களுடைய சூழ்ச்சியின் விளைவாக அவர்கள் நம்முடைய சகோதரர்களை நம்மோடு சண்டையிடுவதற்காக, நம்மோடு போரிடுவதற்காக தயாரித்து அனுப்பியிருக்கிறார்கள் பிராமணர்கள். இந்த செயல் இன்று தமிழ்நாட்டிலே ஆங்கங்கு கர்நாடகத்தில் எங்கும் நிறைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை மேடை நாகரிகத்திற்காகவும் மேடை கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் சிலர் அதை பெருமையாக பெருமிதத்தோடு பேசி அலைகிறார்கள். இந்த தமிழர்கள் திராவிடர்கள் என்ற ஒரு பாகுபாட்டை தமிழ்நாட்டிலே உருவாக்கி திராவிட சிந்தனைகளை சிதைத்து விட வேண்டும் என்று சிலர் கங்கணம் கட்டிக்கொண்டு அலைகின்ற இந்த காலகட்டத்திலே இப்படி ஒரு கூட்டங்களும் மீண்டும் நாம் நம்முடைய சகோதரர்களுக்கும் புத்திமதிகளை சொல்லி அவர்களையும் திருத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தோடு பிராமணர்களுடைய சூழ்ச்சியான எதிர்ப்புகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இன்று தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே எந்த திராவிட சிந்தனையுடைய ஒரு கழகத்தை பெரியாரும் அண்ணாவும் கட்டி காத்தார்களோ அவருடைய வாழ்நாட்கள் அத்தனையும் வீணாகின்ற வகையிலே ஒரு திராவிட கழகத்திற்கு தலைவியாக ஒரு பிராமண பொண்ணை அமர்த்தி அவர்களுக்காக அங்க இருக்கிற பிராமணர்கள் எல்லாம் எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து குடியரசுத் தலைவர் வரை கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்து ஒரு முறை அல்ல மூன்றாவது முறையாகவும் ஒரு பிராமண பெண்ணவை திராவிட ஒரு சிந்தனை உடைய ஒரு கட்சிக்கு தலைவியாக எடுத்து அவரை முதலமைச்சராக அமர்த்தி இருக்கிறார்கள் என்றால், இன்றைக்கு சிறு விழுக்காடு இருக்கக்கூடிய ஒரு பிராமணர்களுடைய சிந்தனை எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது, அவருடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்கிறது. நாம் இத்தனை பெரிய ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டு நாம் முன்பு போல இல்லாமல் இப்போது சிந்திக்க தொடங்கி இருக்கிறோம். அவர்களை விட மிகவும் விரைவாகவும் வேகமாகவும் சிந்திக்க தொடங்கி இருக்கிறோம். அப்படிப்பட்ட நாம் இன்னும் அவர்களுடைய மாயையிலே விழுந்து கிடக்கிறோம் என்ற வகையிலே நமது சகோதரர்களுக்கு நாம் புத்தி சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். திராவிட தமிழர்கள் என்று சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். தமிழர்கள் என்றே சொல்லாதே, தமிழ்நாட்டில் தமிழர்கள் தான், கலைஞர் கூட தமிழர் இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு கேவலமான பிரச்சாரங்கள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. கலைஞர் தமிழர் இல்லை என்றால் அவர் என்ன ஆந்திராக்காரரா இல்லை கன்னடக்காரரா? அவரு நீ நாளைக்கு என்ன சொல்லுவா, அண்ணா தமிழர் இல்லைம்ப, periyar தமிழர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆக தமிழருக்காக உழைக்கின்ற, தமிழுக்காக தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் அர்ப்பணித்த பெரியாரை தமிழர் இல்லை என்று சொல்கின்றாய் என்றால் நீ முதலில் தமிழனாக வாழ்கின்றாயா என்ற ஒரு கேள்வியை கேட்டு ஐயா அவருடைய 80வது இந்த பிறந்த நாளிலே சில சிந்தனைகள் உங்களுக்கு தெரியாத புது சிந்தனைகள் நாங்கள் சொல்ல முடியாது. எல்லோரும் இங்கே வந்திருக்கிற அனைவரும் நல்ல பல விஷயங்களை அறிந்தவர்கள் தான். ஆனாலும் நமக்கு ஒரு கடமை இருக்கிறது என்பதை மட்டும் நான் நினைவுறுத்த விரும்புகிறேன். அது திமுகவாகட்டும், திராவிட கழகமாகட்டும், பகுத்தறிவாளர் கழகங்களாகட்டும், திராவிட சிந்தனையுடைய அனைவருக்கும் ஒரு கடமை இருக்கிறது. நம்மளுடைய சகோதரர்களையும் காப்பாற்றி அவர்களுடைய அந்த மாயையிலிருந்து அவர்களை மீட்டு பிராமணர்களுடைய எதிர்ப்புக்கு நம்மை தயார்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை மட்டும் நினைவுபடுத்தி என்னுடைய இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி.